ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கான அவசர செய்தி, ஆனால் நல்ல செய்தி என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை நீ கேட்டே ஆக வேண்டும். ஆம், இது சாய்பாபாவின் உத்தரவும் கூட. ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. நல்லதொரு செய்தி, உனக்கான செய்தி. வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்ய வேண்டாம் என் செல்லமே. நீ சந்தேகமும் கேள்வியும் இல்லாமல் உனக்கு எது சிறந்ததோ அது நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை உனக்குள்ளே வளர்த்து கொண்டே இருக்க வேண்டும். நீ வேண்டிய அனைத்தையும் நிச்சயமாக உன் சாயப்பா நிறைவேற்றி தருவேன் என் செல்லமே. உன்னை என் கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் நல்லதொரு விதமாக அனைத்து மாற்றம் நிகழும்படியாக உனது வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதொரு நிலைமையை வழிகாட்டுவேன் என் செல்லமே. உனது எண்ணங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தரப்போகிறேன். சாயப்பா எனக்கு யாருமே இல்லை என்று தவறாக கூட நினைக்க வேண்டாம். என்ன செய்வது என்று கூட நினைக்க வேண்டாம். உனக்காக நான் இருக்கிறேன். எதையும் நிதானமாக யோசித்து செயல்படு, அவசரப்பட வேண்டாம். பொறுமையாக மட்டும் இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அவர்களை நினைத்து நினைத்து கவலைப்பட வேண்டாம். எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். பிறகு உன்னையே வெறுத்தவர்கள் முன் நீ மேலும் மேலும் வளர்ச்சியடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப்போகிறாய் என்பது உண்மை என் செல்லமே. என்றைக்குமே சந்தோஷத்தையும் நிம்மதியும் வெளியில் தேட வேண்டாம். ஏனென்றால் அது வெளியில் இல்லை, உனக்குள் தான் உன்னை மாற்றும் எல்லா மாறுதல்களும் இருக்கிறது. உன் காத்திருப்புக்கானது என்றுமே வீண் போகாது. புரிகிறதா? நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியங்கள் நிச்சயமாக எல்லாவற்றையும் உன் சாயப்பா நிறைவேற்றி தரப்போவது உறுதி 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 என் செல்லமே. ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் இப்போது ஆரம்பமாகிவிட்டது. இனி நீ நிம்மதியோடு நல்ல நிலைமையில் வாழப்போகிறாய் என்பது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. அதற்கான அறிகுறிகளை நீ இப்போது அறிந்து கொண்டு வருவாய். கொஞ்ச நேரத்தில் கூடிய விரைவில் நீ சற்றும் எதிர்பாராத நல்லதொரு மங்களகரமான செய்தியை கேட்பாய். அந்த சமயத்தில் சாயப்பா இது கனவா நினைவா, எப்படி இந்த நல்லதொரு மாற்றம் எனது வாழ்க்கையில் நடந்தது என்று சந்தோஷமடையப் போகிறாய் என் செல்லமே.
உனக்கு குறைகள் எதுவும் ஏற்படாமல் உன்னை நான் பாதுகாத்து உனது வாழ்வு உன்னையே வியக்கச் செய்யப் போகிறது. ஆம், அப்படி நல்லதொரு விஷயங்கள் அடுத்தடுத்து நடந்து உனக்கு அதிசயத்தை நிகழ்த்தப் போவது இது உறுதி என் செல்லமே. கவலைப்படாதே. சில நேரங்களில் உன்னை சுற்றி உள்ளவர்கள் யாரெல்லாம் உன்னிடத்தில் சுயநலத்தோடு இருக்கிறார்கள் என்று தெரியவில்லையே சாயப்பா என்று புலம்புகிறாய். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், நானும் என் குடும்பமும் நல்லா இருக்க வேண்டும், நான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும், வேறு யாரும் என்னை விட முன்னேற்றம் அடைந்து விடக்கூடாது, இப்படி மூணு ரக கடவுள் கிட்ட வேண்டுவாங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும் என்று சொல்வார்கள். இன்னொருத்தருக்கு சில பேர் எப்படி வேண்டுவார்கள் என்று தெரியுமா? நானும் என் குடும்பமும் நல்லா இருக்கணும் சாமி என்று வேண்டுவார்கள். அதை விட இன்னொரு மூன்றாவது ரகம் என்ன தெரியுமா? என்னை விட யாரும் முன்னேற்றம் அடைந்து விடக்கூடாது சாயி என்று மூன்றாவது ரகமாக. இப்படி உண்மையான சுயநலத்தோடு சில பேர் அவரவர்கள் தகுந்த மாதிரி பிரார்த்தனை செய்வார்கள். அது மிக மிக தவறு. அவர்கள்தான் சுயநலம் கொண்டு தீங்கு விளைவிப்பவர்கள், மூன்றாவது ரகத்தில் உள்ளவர்கள். ஒருவருடைய சுயநலம் மற்றவர்களுடைய உணர்வுகளையும் மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கும் விதமாக இருக்கவே கூடாது. உனக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்றால் அடுத்தவர்களும் எப்படி போனாலும் என்று எண்ணம் மட்டும் வரவே கூடாது. நான் மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைப்பது மகா தவறு என் செல்லமே. உன்னால் முடிந்ததை உதவ வேண்டும். அதை விட்டுவிட்டு உனக்கு நேரம் இல்லாமல் இருப்பது போல் அங்கிருந்து வெளியேறுவதுதான் ஒரு உண்மையான உனக்கு சுயநலம். அதே சமயம் செய்த உதவியை ஒவ்வொரு இடமும் நான் தான் அவருக்கு இக்கட்டான சூழ்நிலையில் உதவி புரிந்தேன் என்று தம்பட்டம் அடித்து கொள்வதும் அதுவும் ஒரு வகையான சுயநலம்தான். இவற்றையெல்லாம் மனதில் கொண்டு சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டு யாரெல்லாம் சுயநலத்தோடு செயல்படுகிறாரோ என்பதையும் பிறரிடம் எப்படி எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று தெரிந்துக்கோ. கவலை கொள்ளாமல் நிதானமாக நம்பிக்கையோடு உனக்கான வேலைகளை செய். நிச்சயம் உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் கைகூடும். சற்று யோசித்துப்பார். உனக்கு ஏதாவது ஒரு வழியில் நான் யோசனையும் பதிலும் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன். உன் சாயப்பாவை முதலில் உணர்ந்து கொள். உனக்கான உதவியை ஒருவர் மூலம் அனுப்பி வைப்பேன். என் மீது முழு நம்பிக்கை உள்ளவர்களுக்கு என் உதவி இக்கட்டான நிலையிலும் கிடைக்கும். உதவி வேண்டி என்னை அழைக்கும் நேரத்தில் நன்றாக கவனித்துப்பார். பளிச்சென்று உன் மூளைக்கு உரைக்கும் மாதிரி நான் அங்கு இருப்பேன், ஏதாவது ஒரு ரூபத்தில்.
உன் துன்பங்கள் தீரும் என்பது மட்டும் நிச்சயம். என் உண்மையான உருவத்தில்தான் நான் வருவேன். என்னுடைய உண்மையான உருவத்தில்தான் வருவேன் என்றும் நீ நினைக்க வேண்டாம். நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு அருள்பாலிப்பேன். உன் கஷ்டங்களை எல்லாம் போக்கி விடுவேன் என் செல்லமே. கவலைப்படாதே. எனது அருளால் இன்றோடு உன் துன்பங்கள் விலகி இந்த நல்லதொரு காலை பொழுதில் நீ நினைத்ததை விட சிறப்பாக இருக்கும்படி உனக்கு உன் சாயப்பா அருள்பாலிக்கிறேன் என் செல்லமே. உன் வாழ்க்கை இனி இனிமையாக இருக்கும். உன் மதிப்பை நீயே குறைத்து கொள்ளாதே. தேவையில்லாமல் தயங்காதே. ஒரு முறை எதிலும் முயற்சி செய்து பார். வெற்றியானால் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல். அதுவே தோல்வியானால் அதை பாடமாக எடுத்துக்கொண்டு அதிலிருந்து பெற்ற அனுபவத்தை கற்றுக்கொள். புரிகிறதா என் செல்லமே? அவசரமான செய்தி, நல்ல செய்தி தான் உனக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். முயன்றால் எதுவுமே முடியும். ஆம் செல்லமே, என் சாய்பாபாவின் இந்த நல்லதொரு காலை பொழுதில் என்னுடைய அறிவுரைகளை முழுதும் நம்பி கேட்டது என் செல்லப்பிள்ளைக்கு உடனே ராஜயோகத்தை பெறப்போகிறாய் என் செல்லமே. நிச்சயமாக எதிர்பாராத நல்ல விதமாக, நல்லதொரு விதமாக பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. ஆம், இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.